நல்லதை நானும் சொல்வேன் என்ற தலைப்பின் மூலமாக ஒரு சிறு கருத்து, உண்மை சம்பவம் கூட நான் கேள்விப்பட்டது. ஒரு நபர் உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தவர், கடுமையான உழைப்பாளி. தன் குடும்ப பாரத்தையும் உழைப்பையும் சமமாக எண்ணி தன் மனைவிக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் கடைசி வரைக்கும் போராடி வாழ்க்கையில் ஜெயித்தவர். சென்னையை போன்ற பல நகரங்களில் பல பேர் கோயில், குளம், பீச்சு, பார்க்கு என்று சந்தோஷங்களை தேடி சந்தோஷமாக ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் குடும்பத்துக்காகவே உழைத்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான சந்தோஷங்களையும் அனுபவித்தது இல்லை. பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைக்கு படிக்க வைத்து ஆளாக்கி அவர்களுக்கு கல்யாணமும் செய்து வைத்து விட்டார். மனைவியும் இவரும் தனியாக வாழ்ந்த நிலையில் இவருக்கு ஒரு விபத்தின் மூலமாக மூளை பாதிக்கப்படுகிறது. அதன் காரணமாக அவருக்கு ஒருத்தரோட உதவி இல்லாமல் அவருடைய செயல்களை செய்து கொள்ள முடியாது. இப்படி கொஞ்ச காலம் ஓடும்பொழுது மனைவியும் இவரை வெறுத்து விட்டார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய நோய் நமக்கு தொட்டிக்கிச்சுன்னா அதனால் இவர் கூட இருக்கிறது நம்ம சரியில்லை அப்படின்னு நினச்சி பிள்ளைங்க கிட்ட கேட்குறாங்க. பிள்ளைங்களும் வந்து அதுதாம்மா சரி, அவரை தனியாக விட்டுட்டு நீ போயிடு, அவருக்கு அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்துட போகுது, நாங்களும் இனிமேல் வந்து அவரை பார்க்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவர் தனிமையில் வாடுறார். பசி கொடுமை தாங்க முடியல அவரால். தத்தி தடுமாறி எழுந்து அப்படி மெதுவாக நடந்து உக்காந்தி போய் எதிரில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் பக்கத்தில் போயிட்டு உக்காந்தி பிச்சை கேட்குறாரு. நிறைய பெண்கள் வராங்க, விழுந்து விழுந்து சாமியை கும்பிடுறாங்க, உண்டியில் பணத்தை போடுறாங்க, அப்படியே வெளியில் வராங்க. அவங்க பாட்டுன்னு போய்கிட்டே இருக்காங்க. அவர் தட்டில் ஒரு சிலர் மட்டும் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ போடுறாங்க. அந்த பெரியவர் காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஏழரை மணி வரைக்கும் அந்த கோயிலாண்டியே இருக்கார், இருட்டாகிற வரைக்கும். அவர் தட்டில் பார்த்தா வெறும் அஞ்சு ரூபாய் தான் காசு வந்திருக்குது. அந்த சூழ்நிலையில் தண்ணி தாகம் நெஞ்சு தொலைக்குது. அப்படியே பார்க்குறாரு. ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளி ஒயின் ஷாப் இருக்குது. அங்கே விழுந்து எழுந்து போ உக்காந்து அந்த ஒயின் ஷாப்புக்கு உள்ளே போயிடுறாரு. பல பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு அதில் அந்த தண்ணி ட்ரிங்க் கலக்குவாங்க இல்லையா, அந்த வாட்டர் பாக்கெட்லேருந்து அதில் போக மீதி இருக்கிற தண்ணியை அங்கே வேஸ்ட்டாக போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாக்கெட்டுங்களை கலெக்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய யாரோ குடிச்சிட்டு வச்சுட்டு போன ஒரு எச்ச டம்ளரில் இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி அதை எடுத்து குடிக்கிறார். அப்படி குடிக்கும்போது கொஞ்சம் நினப்பு, கொஞ்சம் அவருக்கு நினைவு திரும்புது.
அப்பவும் எழுந்து நடக்க முடியாமல் அப்படியே மயக்கத்தில் கீழே விழுறாரு. இதை எதிரிலிருந்து பார்த்த ஒரு நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள், ஒரு நாலு பேர் பயங்கர போதையில் இருக்காங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தண்ணி அடிச்சுட்டு. அப்படி பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் அப்படியே சுருண்டி அவங்க காலடியில் அதை பக்கம் கீழே விழுறாரு. ஒருத்தர் திரும்பி பார்க்குறாரு, அவர் முகம் அவனுக்கு தெரியுது. பக்கத்தில் இருக்கிற மச்சான், இவர் நம்ம பக்கத்து தெருவுடா, நல்லா வாழ்ந்து கெட்ட மனுஷன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டக்குன்னு ஓடி அவரை போய் தூக்குறாங்க. பெரியவர் எங்கன்னா எப்படி அப்படின்னு அவரை கேட்குறாங்க. அப்படியே சொல்ல முடியாமல் சைக்கிளை பசி அப்படின்னு கேட்குறாரு, சாப்பாடு வேணும்னு கேட்குறாரு. உடனே அவங்க நாலு பேரும் அந்த சர்வர்கிட்ட, சர்வரே வா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த நாலு பேருமே அங்கே பக்கத்தில் யாரெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துக்கின்னு ஸ்நாக்ஸை சாப்பிட்டுங்கிறாங்களோ, என்னென்ன சாப்பிட்டுக்கிறாங்களோ அத்தனையும் ஓடி போய் யாருக்கிட்ட எந்த பர்மிஷனும் இல்லாமல் தூக்கிட்டு ஓடியாந்து அந்த பெரியவருக்கு வாயில் வச்சு ஊட்டுறாங்க. அவர் அப்படியே சாப்பிட்றாரு. இதை எல்லாருமே அதிசயமாக பார்க்குறாங்க. தான் பொருள் போயிடுச்சுன்னு யாரும் நினைக்கலாங்க. எல்லாரும் போதையில் இருக்காங்க, எல்லாரும் பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க, பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தர் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, ஒருத்தர் சாப்பாடு எடுத்து ஊட்டுறாங்க, ஒருத்தர் கறி எடுத்து ஊட்டுறாங்க. இப்படி அவருக்கு எல்லாருமே சாப்பாடை கொடுத்து சாப்பிட வச்சு அப்படியே அவரை வந்து தொடச்சி விடுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச அந்த பெரியவர் கண் கலங்கி அழுதபடி எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறாரு. அவரை சுற்றி அத்தனை பேருமே போதையோட தான் இருக்காங்க. அவரோட நிலைமையை கேட்டதுமே எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. இப்படி வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாருமே தன்னைத்தானே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த நண்பர்கள் அந்த பெரியவரை வெளியில கூட்டின்னு போய் குளிக்க வச்சு அவருக்கு புத்தாடை வாங்கி கொடுத்து ஒரு நல்ல முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அவரை ஒரு சேஃபாக சேர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, பல கோயில்களுக்கு போகிறோம், பல கடவுளை கேட்குறோம், பல கடவுள்கிட்ட வந்து வேண்டுறோம். அந்த கடவுள்கிட்ட நாம தான் பிச்சை கேட்டுருக்குறோம். நாமளும் பிச்சைக்காரன் தான். எந்த கடவுளாது எனக்கு பணம் வேணும்னு கேட்டிருக்காங்களா? நாம் எதுக்கு பணம் போடணும்? கடவுளுக்கு என்ன லஞ்சமா? கடவுள் நம்மக்கிட்ட பணமெல்லாம் கேட்கல, நல்ல மனசை தான் கேட்டிருக்கார். நல்ல மனிதர்களுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்கார். வெளியில அந்த பிச்சைக்காரன் உருவத்தில் கூட கடவுள் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நீங்க பணிவிடை செய்யாம அவர்களை ஓரம் தள்ளிட்டு நீங்க போய் கடவுள்கிட்ட பிச்சை கேட்டுனா உருண்டு பிறந்தாலும் அங்க பிரசவம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நன்மை ஒருபோதும் நடக்காது. கோயில் புனிதமானது, அந்த இடத்துல இப்படி நடந்திருக்கு. ஒயின் ஷாப்பு கெட்டது, ஒயின் ஷாப்பில் இந்த நன்மை நடந்திருக்கு. இங்கே நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது, ஒயின் ஷாப்புக்கு வரக்கூடிய எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. அதற்காக ஒயின் ஷாப்புக்கு வரவங்க எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்ல வரல. அவங்க போதையில் இருந்தால் கூட நல்லது எது கெட்டது எதுன்னு அவங்களுக்கு தெரியுது.
உதாரணத்துக்கு குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சாவது பழச்சிக்கலான்னு பல பெண்கள் வீட்டிலிருந்து வேலைக்கு போயிட்டு எவ்வளோ கஷ்டத்தில் எவ்வளோ டயர்டில் ஓடி வந்து ஒரு பஸ் பிடிச்சி ஏறுவாங்க. அந்த பஸ்ஸில் அவங்களுக்கு தொல்லை. ரோட்டில் நடந்து போவாங்க, குடிக்காரன் அப்படியே குடிச்சிட்டு ஆடிட்டு வருவான், கேலி பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான், சீண்டுதல் பண்ணுவான். அவங்க மூலிமா அவங்களுக்கு தொல்லை. இப்படிப்பட்ட சிரமங்களை பல பேருக்கு இந்த குடிக்காரர்கள் மூலியமாக ஏற்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, நான் குடிச்சிட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியல, அந்த குடி போதையில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவங்க தப்பிக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். ஒயின் ஷாப்பில் அந்த பெரியவரை போய் காப்பாற்றினாங்க, உதவி பண்ணாங்க. அவ்வளோ பேரும் போதையில் இருந்தாங்க. அந்த போதையில் அவங்களுக்கு நல்லது அங்கே தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல திமிரு, போதைன்றதுனால நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டோன்ற திமிரில் இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களை பல இடத்துங்களை பல பேருக்கு தொல்லைகளை கொடுக்குறானுங்க. அதே பாருங்க, அதே போதையில் அவங்க வீட்டுக்கு எப்படி இருந்தாலும் தட்டு தடுமாறி நேராக அவன் வீட்டுக்கு தான் போவான். பக்கத்து வீட்டுக்கு போகிறானா, எதிர்த்த வீட்டுக்கு போகிறானா, அவன் வீட்டுக்கு தான் போவான். அப்போ அவனுக்கு தெரியுது இல்லை, போதையாக இருந்தாலும் எல்லாம் தெரியுது. அதே வீட்டில் போயிட்டு அவங்க அம்மாவையோ அவங்க பொண்ணையோ அவங்க அக்காவோ தங்கச்சியோ அவங்க வீட்டில் இருக்கிற உறவுக்கார பெண்களை யாரையாவது இந்த மாதிரியான சீண்டுதல் பண்ணுவானா, தொல்லை கொடுப்பானா? இது என்னோட உறவு அந்த இடத்துல தெரியுது இல்லை, அந்த இடத்துல பொத்திக்கிட்டு போய் படுப்பான்ல. எல்லாருக்குமே எல்லா இடங்களிலும் எல்லாமே தெரியுது, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியுது. நான் ஒரு ஆட்டோவில் பின்னாடி பக்கம் ஒரு வரிகளை படித்தேன். அதில் அவர் எழுதியிருந்தார், சுடுகாட்டு பேயை கூட நம்பலாம், சொந்தக்காரனை ஒருபோதும் நம்பாதே என்று எழுதியிருந்தார். இந்த வரிகள் நாம் எல்லோருக்குமே பொருந்தும். நாம் என்னதான் மற்றவர்களுக்காக உழைத்திருந்தாலும் இந்த இடத்துல நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, திரும்பியும் பார்க்க மாட்டாங்க, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கூப்பிடக்கூட மாட்டாங்க. இதுதான் உறவுகள், இதுதான் உலகம். எனவே நண்பர்களே, இந்த கருத்தை கருத்தாக பார்க்காமல் நம்முடைய வாழ்க்கையாக பாருங்கள். நம்மிடம் கூட பிறந்தால்தான் உறவுகள் அல்ல. எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், எதன் மூலியமாகவோ ஒன்றிணைகிறோம். ஒரு தொழில் ரீதியாக ஒன்றிணையலாம், ஒரு கலைத்துறையின் மூலியமாக ஒன்றிணையலாம். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோடு ஒன்றிணைந்து செயல்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.